நம்முடைய தகுதியை பிறரோடு ஒப்பிடுவது மிகப்பெரிய ஒரு குற்றம். சுரப்பிகளில் ரெண்டு இருக்குது, நாளமுள்ள சுரப்பிகள், நாளமில்லா சுரப்பிகள்னு இருக்குது. இந்த நாளமில்லா சுரப்பிகள் அப்படிங்கிறது தனி மனிதன் தன்னை பெருமையாகவும் கர்வமாகவும் இப்படியே நினச்சி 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 இந்த சமூகத்தை பால்படுத்திகிட்டு இருக்கிறாங்க. இந்த சுரப்பி மண்டலம் சுரப்பதற்கு இதுதான் விதி அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே நமக்கு சரியாக நமக்கு தெரியாது. அனைத்து Mega TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இது யோகேஷ்வர் காய்கறி வைத்திய முறை பற்றிய காய்கறி வைத்திய குறிப்புகள். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்ன அப்படின்னா, நாளமுள்ள சுரப்பிகள், இது எதன் காரணமாக மனவியல் சார்ந்ததாக என்னென்ன பிரச்சனைகள் வரும் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு முந்தைய பதிவில் பலவிதமான கருத்துக்களை பார்த்துருக்குறோம். நரம்புகள் சார்ந்ததையும் பார்த்துருக்குறோம், சுவாச சம்மந்தப்பட்டதையும் பார்த்தோம். இன்றைக்கு நம்ம பார்க்குறது ஒரு முக்கியமான தலைப்பு. இது ஒரு முற்றிலும் வேறுபட்ட மாறுபட்ட ஒரு தலைப்பு. ஏன் அதை நாம் சொல்கிறோம் அப்படின்னா, ஒவ்வொரு மனிதனுக்குள்ளாரையும் அவர்களுக்குன்னு ஒன்று தனி ஒரு இயல்பு இருக்குது, தனியான ஒரு திறமை இருக்குது. அந்த திறமையை அவங்க சரியான முறையில் பயன்படுத்திட்டு முன்னுக்கு வரணும். இது அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு கொடுப்பினை. ஒவ்வொருவர்களுக்குன்னு ஒன்று இருக்குது. அது அந்த ஒரு பரிசு, அந்த ஒரு நம்மளுடைய பலமானது வாழ்க்கைக்கு எப்படி பயன்படுகிறது. அப்படி பயன்படுத்தாத பட்சத்தில், அப்படி சரியாக சீராக அதை கையாள அப்படின்னா எந்த மாதிரி உடல் உபாதைகளை ஏற்படுத்தும் அப்படின்னு நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ முதல் விஷயம் என்ன அப்படின்னா, அதை முதல்ல சொன்ன மாதிரி தனித்துவம். தனித்துவம் அப்படின்னா இந்த உலகத்தில் எந்த ஒரு நபரும் இன்னொரு நபரை போன்று இருக்க இயலாது. அதனால தான் நம்ம அடையாளங்களாக கைரேகை இதெல்லாம் நம்ம வச்சு பார்க்குறோம், கண் கருவிழிலாம் பார்க்குறோம். ஸோ அப்படி ஒரு ஒத்த நிலையில் ரெண்டு பேர் இருக்க இயலாது. ஆனாலும் நம்ம என்ன சொல்கிறோன்னா, அவங்கள பாரு, இவங்களை பாரு அப்படின்னு நம்ம நிறைய ஒப்பிடுறோம். குழந்தைகள் இருக்கக்கூடிய அந்த நிலையிலையும் நிறைய பேரோட ஒப்பிடுறோம். கொஞ்சம் வயசானாலும் ஒப்பிடுறோம். எல்லாருமே பிறரோடு ஒப்பிட்டு தன்னுடைய நிலையை அறிஞ்சிக்கிறாங்க. இங்கே இது ஒரு கவலைக்குரிய விஷயம். என்ன அப்படின்னா, ஒரு மனிதனுடைய இயல்பு, அவனுடைய பலம் என்பது அவனால் தீர்மானிக்கப்படுகிறது. பிறரை ஒப்பிட்டு தீர்மானம் பண்ண வேண்டிய நிலையில் அவங்க இல்லை. அப்படி பண்ணவும் முடியாது.
வேணால் அப்படி ஒரு விருப்பத்தை வேணால் நம்ம நினைக்கலாமே தவிர அந்த விருப்பமே வந்து நமக்கு சாதகமாக அமையும்னு சொல்ல முடியாது. இத்தனை சிக்கல்கள் இருக்குது. பிறகு ஏன் எல்லோரும் வந்து மற்றவங்களை பார்த்து அது போல் நம்ம செய்யணும், அது போல் ஆகணும், அல்லது அவங்களோட மேம்படணும், இப்படி வந்து ஏன் சொல்கிறாங்கன்னு இனி வரைக்கும் எனக்கு புரியல. சிறு வயசில் நம்ம அப்படி நம்மளுக்கும் அதே மாதிரி எண்ணம் வந்தது, எல்லோரும் அப்படி நம்ம அப்படி தான் வளர்த்துறாங்க. ஆனால் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு தான் புரிதல் வருது. ஒவ்வொரு மனிதனுடைய அவனுடைய செயல்பாடுகளை தீர்மானிப்பது அவனே. பிறர் அதைய வந்து வேறு வடிவத்தில் வேறு ஒரு முயற்சி பண்ணி அதை எப்படி மாற்றவே முடியாது. அவர்களாக மாறிக்கிட்டால் தான் உண்டே தவிர அந்த மாறுதலுக்கு பிறர் உதவி செய்யலாம் அல்லது ஒரு சின்ன ஒரு துணையாக இருக்கலாமே தவிர மாற்றம் என்பது அவர்களுக்குள் நிகழ வேண்டும். அதுவும் விதிக்கப்பட்டது, இவர்கள் மாறணும்னு அதுவும் விதிக்கப்பட்டது இருக்கு. இவ்வளோ ஏன் அழுத்தம் நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா, பொதுவாகவே வாழ்க்கையில் வந்து அது ஒரு பெரிய குற்றம் வந்து எல்லா தரப்பு மக்களும் எல்லா இடத்துலையும் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். நம்முடைய தகுதியை பிறரோடு ஒப்பிடுவது மிகப்பெரிய ஒரு குற்றம். யாருக்கு குற்றம் செய்கிறோன்னா நமக்கு நாமளே செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய குற்றம். அப்படியா, அது அவ்வளோ பெரிய குற்றமா? ஆமாம், அந்த குற்றத்தை செய்கிறதுனால தான் உடம்புல இருக்கக்கூடிய சுரப்பிகளே வந்து தடுமாறுது. அந்த ஹார்மோன் இம்பேலன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு பெரிய நோய் வர்றதுக்கு காரணமே இந்த ஒப்பிடுவது தான். ஆக நம்மை நாமளே ஒப்பிட்டுக்கலாம். அதாவது நம்மளால் என்ன செய்ய முடியும், நாம் என்ன செஞ்சிட்ருக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய பலத்தை வைத்து அதையே வந்து நம்ம அதை அடைஞ்சிட்டோமா அப்படின்னு நினைக்கலாம். அல்லது அதை விட அதிகமாக பண்ணியிருக்கிறோமா அப்படின்னு நினைக்கிறப்போ, நேற்று ஒரு 10 பண்ணோம், அப்போ இன்றைக்கி 12 பண்ண முடியுது. அப்போது அது வந்து சரியானதாக இருக்கும், சரியான மார்க்கமாகவும் இருக்கும். ஆனால் மற்றவங்க 20 30 பண்ணுறாங்கன்னா அதையே வந்து நம்ம பண்ண முடியுமான்னு தெரியல. அப்போது ஒவ்வொருத்தருமே அவரவர்களை உணர்ந்து அவர்களுடைய பலம் சார்ந்த நிலையில் சிந்திக்கணும். அதை பற்றி ஒரு முயற்சி பண்ணி அதை அடையணும். இதை வந்து இந்த பூமியில் வாழக்கூடிய ஒவ்வொரு ஜீவனுக்கும் கொடுக்கப்பட்ட வாய்ப்பு இது, குடிப்பினைன்னு சொல்கிறாங்க. ஆனால் ஏன் வந்து அது மாறுது அப்படிங்கிறது காலப்போக்கில் அது என்னங்கிறது அதனுடைய உருவமெல்லாம் மாறிடுச்சு. திருப்பி இதை வந்து இந்த மாதிரி ஒரு தொலைக்காட்சி இதில் வந்து நம்ம சொல்ல வேண்டிய உட்கார்ந்து இதை பற்றி பேசணுங்கிற நிலைமைக்கு போயிருக்கிறோம். இது எல்லாருமே உணர்ந்ததாகவும் எல்லாருக்குமே இது புரிந்ததாகவும் அப்படியேவும் வாழ்ந்துட்டு இருந்த ஒரு கலாச்சாரமும் ஒரு சமூகம் தான் நம்ம நாட்டினுடைய சமூகம். ஆனால் நிகழ்காலத்தில் அப்படி இல்லை. ஏன்னா இது வேற ஒரு சமூக பின்னணியுடைய தாக்கம் இருக்குது. அயல் நாட்டிலிருந்து வரக்கூடிய மற்ற கண்டங்களை சார்ந்தவர்கள் நம்ம நாட்டுக்கு வந்து அவர்கள் வாழ்ந்த கலாச்சாரத்தை நம்ம மேலே ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகிறாங்க. அவர்களுக்கு வந்து பணம், பதவி, அந்த ஒரு கௌரவம், இதுதான் வந்து அவங்களுக்கு வாழ்க்கையில் பெருசு.
அதிகாரம் அதை வந்து ரொம்ப போற்றி ரொம்ப விரும்புவாங்க. அதிகாரத்துக்காக என்ன வேணாலும் பண்ணுவாங்க. அப்படி இருக்கிறப்போ நம்ம பாரத நாட்டில் அது அதிகமாக விரும்புறது இல்லை. அப்போ பார்த்தோம் அப்படின்னா ஒரு 10 உதாரணங்கள் சொல்கிறாங்க அப்படின்னா 10 அரசர்கள் இருந்தாங்கன்னா ஏதோ ஒரு 2 அரசர்கள் தான் அந்த மாதிரி வழி தவறி தடுமாறி எதிர்மறையாக வேலை செய்வாங்க. அதிகப்படியான பேர் வந்து அவர்கள் அவர்களுடைய இடத்துல இருந்துட்டு சிறப்பாக ஆட்சி பண்ணாங்க. இருந்தது குற்றங்களாக இருந்தது, இல்லைன்னு சொல்ல. இவ்வளோ அளவு பல்கி பெருகி ஒவ்வொரு தனிநபரையும் அவங்களுடைய மனசை மாசுபடுத்துகிற அளவுக்கெல்லாம் குற்றவாளிகளும் கிடையாது, குற்றமுள்ள உலகமும் இல்லாமல் சமுதாயம் நல்லா இருந்துச்சு. இவ்வளோ பெரிய மாசுபட்ட சமுதாயமாக இல்லை, இருந்தது இல்லை. அப்போது பிற கண்டத்திலிருந்து பிற நாடிலிருந்து வர இங்கு கடத்தப்பட்ட அந்த ஒரு கலாச்சாரம் தான் இப்போ அதிகமாக இருக்குது. இங்கே அறம் அப்படிங்கிறது தலையாததாக இருந்துச்சு. யார் ஒருத்தரும் அறநெறியிலிருந்து விலகி போவதை யாருமே விரும்ப மாட்டாங்க. சமுதாயமும் அவங்களை வந்து ஏற்றுக்காது. அதனால் இது வந்து அரசர் தான் வந்து இதை கட்டுப்படுத்தணுன்ற அவசியம் இல்லை. மக்கள் தானாகவே அறவழியில் தான் இருந்தாங்க அதிகப்படியாக. அதுக்காக வந்து ஒரு சமுதாயம் வந்து தனக்குத்தானே ஒரு சீரமைக்கக்கூடிய ஒரு இயக்கமானது நம்ம நாட்டில் இருந்துச்சு. இதை வந்து தனியாக ஒருத்தர் வந்து அதை சொல்லி அதை ஆளுமை பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இது தனக்குத்தானே சீரமைப்பு பண்ணிட்டு போகும். அந்த யார் வந்து அந்த சமுதாயத்தை கட்டமைக்கிறாங்க இல்லையா, அவங்க வந்து அந்த சீரமைப்புக்குண்டான பொறுப்பேற்றுக்கிறாங்களோ தன்னைத்தானே செய்கிறதுக்கு அவங்கள எல்லாமே வந்து காலப்போக்கில் விலக்கிட்டாங்க. அப்போ என்ன ஆகுது, கட்டுப்பாடுகள் தளர தளர அப்புறம் வந்து எல்லாருமே அவங்கவுங்களுக்கு தோணுன மாதிரி இருக்கிறாங்க. இந்த அளவுக்கு இதை பற்றி நாம் ஏன் இங்கே பேசுகிறோம் அப்படின்னா, சுரப்பிகளில் வந்து ரெண்டு இருக்குது, நாளமுள்ள சுரப்பிகள், நாளமில்லா சுரப்பிகள்னு இருக்குது. இந்த நாளமில்லா சுரப்பிகள் அப்படிங்கிறது வந்து வேற ஒரு கருத்து. இப்போ வந்து நாளமுள்ள சுரப்பிகளை பேசுகிறோம். இந்த நாளமுள்ள சுரப்பிகள் அதனுடைய அடிப்படை செயல்பாடுகள் என்ன அப்படின்னா, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய எல்லா விதமான எல்லா இடத்திலும் நீக்கம் வர நிறைந்திருக்கக்கூடிய தோல் மண்டலத்திற்கு வலுவூட்டக்கூடிய ஒரு மண்டலம். ஆக தோல் என்பது தான் வந்து நம்ம உடம்புல பாதுகாக்கக்கூடிய ஒரு மண்டலம். புறச்சூழ்நிலையிலிருந்து நம்முடைய உடலை பாதுகாப்பான முறையில் வழி நடத்துறதும் அதுதான். அப்பேற்பட்ட மண்டலத்திற்கு தோல் மண்டலம் மிக மிக இந்த சுரப்பி நாளமுள்ள சுரப்பி மண்டலம் ரொம்பவுமே உறுதுணையாக இருக்குது. அப்போ அந்த அதுக்கு வேணுங்கிற எண்ணெய் பசை, ஈரப்பசை இது எல்லாமே இந்த சுரப்பிகள் தான் கொடுக்குது. அது தவறும் பொழுது, அது கிடைக்கா பெறாமல் போகும் பொழுது என்ன ஆகுதுன்னா, தானாகவே வந்து அதனுடைய ஈரப்பதத்தையும் அதனுடைய மென்மைத்தன்மையும் இழக்க நேரிடும், பாதுகாப்பையும் இழக்க நேரிடும். அப்போ எந்த ஒரு வெளியில் இருக்கக்கூடிய காரணிகள், உடம்புல கிருமிகள் உள்ளே வருவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்குது.
அதை தோலும் தோல் சார்ந்த இந்த சுரப்பி மண்டலமும் வந்து இதுக்கு ரொம்ப முதல் நிலையில் வந்து பார்த்துக்கிறது. அப்புறம் உள்ளே வந்துருச்சுன்னா அப்புறம் தானாக எல்லாம் ஆகிடும். ஆக முதல்ல நம்மளுடைய எண்ணம் வந்து எங்கே நம்ம நம் வழி தவறி போகிறோம் அப்படின்னா, முதல் முதல்ல தேவையில்லாமல் பிறரோடு நம்மை ஒப்பிடுவது. இவ்வளோ நேரம் இதைத்தான் நம்ம சொல்லிகிட்டு இருக்கிறோம். அப்போ ஒப்பீடு வந்து அப்படி செய்வது நமக்கும் நல்லதல்ல, உகந்ததல்ல, சமுதாயத்துக்கும் உகந்ததல்ல. அது எப்படின்னா, இப்போ ஒரு பெரிய பாறையை உடைக்கணும்னா அதில் ஒரு கிராக் போடுவாங்க. அந்த வெடிப்பு என்ன ஆகும்னா, அப்புறமா அந்த பாறையை வந்து தூள் தூளாக ஆக்கிறதுக்கு அடுத்த நிலையில் அதை உடைக்கிறதுக்கு சௌகரியமாக இருக்கும். அது மாதிரி மிகப்பெரிய சமுதாயம், மிகப்பெரிய மகாஜனங்க இருக்காங்கன்னா அதில் ஒரு சின்ன துளை கிராக் போடுறது எதுனா இந்த மாதிரி. இந்த கிராக் என்ன பண்ணால் அது சும்மா இருக்காது, அப்படியே அது வந்து அப்படியே ஒவ்வொரு படலமாக அப்படியே போய் அப்படியே அந்த சமுதாயத்தை உடச்சி தூள் தூளாக்கிடும். அதில் வந்து எது தூண்டப்படுது அப்படின்னா கர்வம், தாங்குகிற அபிமானம், அகந்தை, இதுதான் வந்து தூண்டப்படும். இது தூண்டியாச்சு அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சமுதாயம் அது முழுக்க அழிஞ்சிரும். பொதுவாகவே கர்வம் அப்படின்னாலே அந்த ஒரு செருக்குனாலே அது எதிர்காலத்தில் அழிவுக்கு உண்டானதாக இருக்குன்னு பல புராணங்கள் நம்ம படிச்சுட்டு தான் வரோம். அதனால் அகந்தையை அழித்து பல தலைமுறைகளாக நம்ம பாதுகாப்பாக இருந்தோம். ஆனால் அகந்தையே தான் வாழ்க்கை, அது அதுவாகவே இருக்கணும். ஒரு ஒரு வினாடியும் அந்த தன்னை இப்போ ரொம்ப பெருமையாகவும் தன்னை யாரும் எதுவும் விமர்சனத்துக்கு உட்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரொம்ப கவனமாக இந்த சமுதாயம் நகர்ந்துகிட்ருக்கு. ஏன் இவ்வளோ பயந்து வாழ்ந்துட்டுருக்குறாங்க தெரியல. நம்ம வந்து பிறரோடு ஒப்பிட வேண்டிய அவசியம் நமக்கு என்ன? இந்த சுரப்பி மண்டலம் வந்து சுரப்பதற்கு இதுதான் விதி அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே நமக்கு சரியாக வந்து நமக்கு தெரியாது. அது எந்த மருத்துவத்தினாலும் அதை வந்து ஆழ்ந்து உணர்வதற்கு வாய்ப்பில்லை. சுரப்பிகளை வந்து வேகமாகவும் கம்மியாகவும் அப்படி தான் இது பண்ண முடியுமே தவிர சுரப்பிகளுடைய அடிப்படைத்தன்மையை வந்து ஒரு செயற்கையாக நம்ம எதுவும் கொடுக்க முடியாது. அதனால் இந்த இடத்துல அறிவியல் வந்து அது உள்ள நுழையிறதுக்கே வந்து தயங்குது. இது என்ன மாதிரி அடையாளம்னே அதுக்கு தெரியாது. அப்போ அறிவியலாலும் புரிந்து கொள்ள முடியாத ஒரு மண்டலம் தான் வந்து சுரப்பி மண்டலம். இதே மாதிரி வாயு மண்டலமும் புரிஞ்சிக்க முடியாது. அப்பேற்பட்ட மண்டலம் வந்து எப்படி கையாளணும், அந்த மண்டலம் வந்து ஏன் தடுமாறுது அப்படின்னா நம்முடைய எண்ணம் தடுமாறும் பொழுது அந்த மண்டலம் தடுமாறும். பொதுவாக சொல்லுவாங்க இல்லையா, ஹார்மோன் இம்பேலன்ஸ்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்போ அது நேரடியாக மனதோடு தொடர்பு இருக்குது, நம்மளுடைய சிந்தனையோடு ஆற்றலோடு தொடர்பு இருக்கிறதுனால இதனுடைய பாதிப்பு அதையும் பாதிக்கும். இப்போ எந்த மாதிரி எண்ணங்கள் நமக்கு வருது அப்படின்னா சதா வந்து தன்னை கர்வமாகவும் அதிகாரத்தன்மையாகவும் பார்க்க, ஒவ்வொருத்தரும் தனித்துவமானவர்கள்.
பிறரோடு ஒப்பிடக்கூடிய அந்த பங்கு பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறோம். இப்போ அதுதான் ஒவ்வொருத்தரும் பண்ணிகிட்ருக்குறோம். அப்போ ஒவ்வொருத்தருமே இந்த சமுதாயத்திற்கு எதிரானவர்களாகவும் தனக்குத்தானே எதிரியாகவும் மாறிக்கிட்டு இருக்கிறோம். இதுதான் வந்து உண்மை. இது வந்து மிக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக அந்த விஷம் வந்து ஊடுருவி இப்போ மொத்த சமுதாயத்தையும் அரிச்சிக்கிட்டு இருக்கு. இதை சொல்ல வந்து எனக்கு ரொம்ப மனசு சங்கடமாக தான் இருக்குது. ஆனால் அதுதான் உண்மை. தனி மனிதன் தன்னை வந்து பெருமையாகவும் கர்வமாகவும் இப்படியே நினச்சி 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 இந்த சமூகத்தை பால்படுத்திகிட்டு இருக்கிறாங்க. ஒரு குடும்பத்தில் இருக்கிற ஒரு குடும்ப தலைவியாக இருந்தாலும் சரி, மாமியாராக இருந்தாலும் சரி, மருமகளாக இருந்தாலும் சரி, அல்லது கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி, அப்பா பையனாக இருந்தாலும் சரி, அல்லது எப்பேற்பட்ட சமுதாயத்தில் பல்வேறு நிலைப்பாடுகள் இருக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கும் மற்றவங்களுக்கும் வந்து ஒரு கருத்து வேறுபாடு. அப்புறம் அந்த இடத்துல நான் சொன்னால் தான் நீ கேட்கணும், நீ சொன்னால் தான் நான் கேட்கணுங்கிற அந்த ஒரு உராய்வின் காரணமாக என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு சுமூக உறவு வந்து சமுதாயத்தில் இல்லை. இது வந்து மனசையும் பாதிக்குது, அந்த மனதினால் வந்து சுரப்பிகளையும் பாதிக்குது. அதனால் உடம்புல அதிகப்படியான வறட்சி ஏற்படும். நாளமுள்ள சுரப்பிகள் தடுமாறி ஒரு உடம்புல சீரான நிலையை வந்து கொண்டு போக முடியாது. எதுவுமே சுகமாக சீராக இயங்காது, சீர்கெட்டு போயிடும். அப்போ அந்த சீர்கெட்டு போனதை வந்து திருத்துறது ரொம்ப ரொம்ப கஷ்டம், மிக கடுமையானதாக இருக்குது. இப்போ தனித்தன்மை எப்படின்னு சொன்னால் தனிமை, தனி உரிமை, ஒவ்வொருத்தருக்கும் அவர்கள் வாழ்வதற்கு உரிமை இருக்குது. அதே மாதிரி தன்னந்தனியாகத்தான் இருக்கிறோம், ஒவ்வொருத்தரும் தன்னந்தனியாக தான் இருக்கோம். அந்த தனித்துவத்தையும் தன்னந்தனியாக வாழ்கிற வாழ்க்கையும் வாழ கற்றுக்கணும். நம்ம என்னதான் எல்லாரும் கூட இருந்தாலும் வள்ளல் பெருமான்னு சொன்ன மாதிரி தனித்திருனா நம்ம இந்த சமுதாயத்தை விட்டு போகிறதில்ல, மனதளவில் எந்த விதமான பாசம் பற்றுலையும் போய் சிக்கிக்காமல் மனதை விடுவித்து லேசாக இருக்கணும். அதை தனித்திருன்னு சொல்லுவாங்க. அப்படி தனித்தன்மையோடவும் தன்னந்தனியாகவும் இருக்கணும். அப்படி இருக்கிறப்போ நாம் வந்து நம்மளுடைய வாழ்க்கை, நம்முடைய வழி, நம்மளுடைய விஷயங்கள் எல்லாமே வந்து எப்படின்னா தன்னிகரற்றது. நாம தான் இருக்கிறோம். நமக்கு நம்மை வந்து இன்னொருத்தர் ஒப்பிடுவதே வந்து ஒரு குற்றம்தான். அவங்களுடைய சிந்தனை வேறு, அவங்களுடைய செயல்கள் வேறு, எதுவுமே வேறு. நம்மை வந்து இன்னொருத்தர் ஒப்பிடுவதே வந்து ஒரு குற்றம்தான். அவங்களுடைய சிந்தனை வேறு, அவங்களுடைய செயல்கள் வேறு, எதுவுமே வேறு. ஈவன் நம்ம வந்து சில தலைவர்கள், சில வெற்றியாளர்கள், சாதனையாளர்களுடைய அந்த ஒரு பேச்சை வந்து நம்ம கேட்குறப்ப என்ன சொல்கிறாங்கன்னா, நான் எப்போவுமே பிறரோடு ஒப்பிடுறதில்ல, நான் என்னையே நானே ஒப்பிடுறேன். போன தடவை நான் 60% என்னால் எடுக்க முடிஞ்சதுன்னா இந்த தடவை நான் 65 எடுக்கணும், அடுத்த தடவை நான் 70 எடுக்கணும். என்னை நானே ஒப்பிட்டுக்கிறேன். அப்போ 60 எடுக்க வேண்டிய இடத்துல நான் 55 எடுத்தேன்னா நான் எனக்கு நானே தான் மாற்றத்தை நான் விரும்புகிறேன். இன்னொருத்தர் 80 எடுக்கிறாருங்கிறதுக்காக நான் 80 வந்து நான் அடையாளப்படுத்த மாட்டேன். என்னைய வந்து நான் ஒப்பிட்டு பார்த்துட்டு ஓகே, அப்போ இது அடுத்ததாக நான் வந்து இவ்வளோ நான் வந்து வெற்றி அடையணும், இப்படி என்னை நானே வந்து மேம்படுத்துவதற்கு நானே ஒரு கருவியாக எடுத்துக்குவேன் அப்படின்லாம் வந்து நிறைய பேர் வந்து மைக்கை பிடிச்சி பேசுகிறாங்க, எல்லோரும் கை தட்டுறாங்க. ஆனால் அவங்கெல்லாம் நடைமுறையில் எதுவும் செய்கிறதில்ல. இது ஏன் சொல்ல வரேன்னா, அந்த சாதனையாளர்களும் வெற்றியாளர்களும் ஆளுமை கொண்டவர்கள் கூட இந்த ஒரு கருத்தை வந்து உள்வாங்கி இப்படி தான் அவங்க வாழ்கிறாங்க. ஆனால் அதை பார்க்கக்கூடிய பொதுமக்களோ அல்லது சாமானியனோ வந்து இதை வந்து ஏற்றுக்கிறது இல்லை. அவர்களுடைய வெற்றியை வந்து இவங்க கொண்டாடுறாங்க. ஆனால் ஒவ்வொருத்தருமே ஒரு வெற்றியாளர்கள் தான். நம்மளுடைய அடிப்படையில் நாம் இப்படி இருக்கிறோம் அப்படிங்கிற அந்த திருப்தியும் அந்த இயல்பும் நமக்கு வர்றதில்லை. அந்த தனித்தன்மையும் தன்னிகரற்ற தன்மையும் நம்ம உணர்ந்துட்டோம் அப்படின்னா, அந்த பழைய பாடல்கள்லாம் சொல்லுவாங்க, உன்னை அறிந்தால் உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம் அப்படின்ற மாதிரி. யாருக்காகவும் நம்மை நாம் இழக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த ஒரு கேள்வியும் இந்த ஒரு தருணமும் வாழ்க்கையில் இறுதி காலம் வரைக்கும் வரும். இந்த பூமியில் இருக்கிற வரைக்கும் இந்த ஒரு உராய் வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது, வந்துக்கிட்டே தான் இருக்குது. ஒவ்வொரு சூழ்நிலையிலையும் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலையும் நாம் அதை கடந்து தான் போயிட்டுருக்குறோம். அதற்கு என்ன பதில் சொல்கிறோங்கிறது காலம் அதை எழுதி வச்சுக்கும். அப்புறம் அது ஒரு தேவை, நம்ம எந்த மாதிரி பதில் சொன்னவங்க பொறுத்து அது நம்ம உயர்வு கொடுக்கலாம் அல்லது தாழ்ச்சியை கொடுக்கலாம். இது எல்லாமே வந்து எல்லாமே பதிவாயிட்டிருக்கு நம்ம வாழ்க்கையில். அப்போது இந்த ஒரு 4 விஷயத்தை, ஒன்று வந்து என்ன, தனித்துவம். அது நான் தான், அது வந்து எனக்குன்னு என்ன கொடுக்கப்பட்டது அதை நான் அனுபவிக்கிறது என்னுடைய தனி உரிமை. இதில் வந்து பிறர் வந்து யாரும் வந்து என்ன பண்ணக்கூடாது, அவங்களுடைய இன்ஃப்ளூயன்ஸ், அவங்களுடைய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடாது, ஏற்படுத்த முடியாது. அதுக்கப்புறம் பார்த்தா தன்னந்தனியாக அதுவும் வாழ கற்றுக்கணும். ஓ, இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு தன்னந்தனியாக பக்குவப்பட்டு தனித்திருன்னு சொல்கிற அந்த ஒரு தத்துவத்தில் இருக்கணும். இறுதியில் வந்து தன்னிகரற்றது. என்னை எப்பயுமே பிறரோட என்ன பண்ணக்கூடாது, ஒப்பிடக்கூடாது. நான் தன்னிகரற்றவன், அதாவது எனக்கு இணையானது கிடையாது. அதாவது அதிகமாகவும் சொல்லலை, கம்மியாகவும் சொல்லலை, என்னையவே அப்படியே வந்து இன்னொரு வந்து சொல்ல முடியாது. அது வந்து வார்த்தையினுடைய பொருளாக தன்னிகரற்ற நமக்கு சமமானது இல்லைன்னு சொல்கிறாங்க. நான் சொல்கிறேன் இந்த ஒரு கதாபாத்திரமே தன்னிகரற்றதுங்கிற. ஒவ்வொரு மனிதனுடைய கதாபாத்திரமும் யாரும் வந்து அதை வந்து அதே மாதிரி செய்ய முடியும். இப்போ என்னுடைய பேச்சு, என்னுடைய செயல்பாடுகள் நானாக தான் இருக்க முடியும். இன்னொருத்தர் வந்து என்னை மாதிரி வாழ சொன்னால் வாழ முடியாது. என்னை விட கொஞ்சம் அதிக பலம் கொண்டவர்கள், ஆற்றல் கொண்டவர்கள் இறங்கி இப்படி பண்ண முடியாது. என்னை விட கம்மியாக இருக்கிறவங்க ஆற்றல் அதிகப்படுத்தி இப்படி இருக்க முடியாது. அது அதிகம் கம்மி அப்படிங்கிறத விட இப்படி ஒரு கதாபாத்திரத்தை இதே மாதிரி இன்னொருத்தரால் வாழ முடியாது. அப்போ இந்த வாழ்க்கையை நான் தான் வாழணும். அதனால தான் திருப்பி திருப்பி சொல்கிறோம், இது வந்து உங்கள் வாழ்க்கையை பிறரோடு, பிற சமூகத்தோடு, எந்த ஒரு விஷயத்தையோடும் ஒப்பிடக்கூடாது. நம்மை நாமளே தான் நம்ம ஒப்பிட்டு பார்க்கணும். ஒரு சில சந்தர்ப்பத்தில் வாய்ப்பு இருக்குது, அப்படியே இருந்தாலும் அது மனதளவில் அதை கொண்டு போகக்கூடாது. இவ்வளோ தூரம் நம்ம சொல்லியிருக்கிறோம். ஸோ இது அப்படி என்ன பண்ணும் அப்படின்னா, நம்ம உடம்புல ஒரு தடுமாற்றத்தை ஏற்படுத்தும். இரத்த ஓட்டத்தையே வந்து கட்டுப்படுத்தக்கூடிய நிலைக்கு அது தள்ளப்படும். உதாரணத்துக்கு அதிக இரத்த அழுத்தம், ஹைப்பர் டென்ஷன் சொல்கிறாங்க இல்லைங்களா, அதெல்லாம் கூட இதனால தான் வருது. அப்போ இப்போ நினச்சி பாருங்கள், ஒரு இடத்துல இவ்வளோ தான் ரத்தம் போகணும், அல்லது இவ்வளோ குறைந்த அளவுக்கு இவ்வளோ வரணும். இது மாறும் பொழுது அந்த இடத்துல இருக்கக்கூடிய திசுக்களுக்கு என்ன மாதிரி ஒரு நிலை ஏற்படும்? அதிகமாக மழை பெஞ்சாலும் தப்பு தான், மழையே பெய்யாமல் இருந்தாலும் தப்பு தான். அப்போ சீராக இருக்கணும். அப்போ சீரற்ற நிலையில் வர்றப்போ உடம்பு எப்படி அதை வந்து கையாள முடியும்? ஸோ அதனால தான் வந்து இப்படி மேலும் கீழும் இல்லாமல் சமநிலையோடு இருக்கணும்னா உங்களுடைய மனநிலை எப்போவுமே இந்த தாக்கத்திலிருந்து விடுபட்டிருக்கும். தனித்திருன்னு சொல்கிறா இல்லையா வள்ளல் பெருமான், அந்த மாதிரி தனித்திருக்கணும். இதைத்தான் வந்து இந்த பகுதியில் நம்ம பார்க்குறோம். இது கிட்டத்தட்ட இது இந்த பகுதியை வந்து ஒரு ஞானத்தினுடைய ஒரு எல்லையாக தான் நம்ம இங்கே பார்க்குறோம். அவ்வளோ புரிய வைக்கிறது கொஞ்சம் சிரமமாக தான் இருக்குது. இது எந்த அர்த்தத்தில் என்ன பொருளோட நம்ம இங்கே சொல்ல வர்றோம் அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். சாதாரணமாக அப்படி பொழுதுபோக்காக கேட்டு புரிந்து கொள்ளக்கூடிய கருத்து கிடையாது. இது ஆழமான சிந்தனைக்குட்பட்ட ஒரு விஷயம். அதனால் கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கள். உங்களையும் சரி, உங்களை குடும்பத்தாரையும் சரி, சமூகத்தில் வேறு எந்த நிலைப்பாட்டில் இருந்தாலும் சரி, யாரையும் யாரோடையும் ஒப்பிட வேண்டாம். அவர்கள் தனித்துவமானவர்கள். அவர்களுடைய பலத்திற்கு அவர் அந்த இதுக்கு சரியாக இருக்காங்களா, அல்ல கம்மியாக இருக்காங்களா, அதிகமாக இருக்காங்களா, அவங்களுடைய பலத்தை வச்சு பார்க்கலாம். மேபி ஒருவேளை அவங்க வந்து இன்னொரோட ஒப்பிட்டால் ஒரு குற்றத்திற்காகவோ அல்லது சிறப்புக்காகவும் ஒப்பிடலாம். இருந்தாலும் அந்த ஒரு கலாச்சாரத்தை நாம் தவிர்க்கணும். அப்போ தான் இது ஒரு ஆரோக்கியமான சமுதாயமாகும். அப்படி ஒப்பிட்டு பார்க்குறப்ப சமுதாயம் பல பல பிரிவுகளாக, பகுதிகளாக, பகுப்பாக பிரிக்கப்படும். பிரிக்கப்பட்டு அதில் ஒவ்வொருத்தரும் ஒரு கொடியை தூக்கிக்குவாங்க. அப்புறம் இவங்க அவங்க அடிச்சுக்குவாங்க. இப்படி தான் வந்து கொடியை தூக்க வச்சு இந்த நாட்டை பலவிதமாக பிரித்து அதையே ஆட்சி செய்தது தான் இதுக்கு முந்தைய பிரிட்டிஷ் அரசாங்கம். அதே வேலையை நமக்குள்ளாரையே பண்ணிக்கிறதுல அர்த்தமே இல்லை. அதனால் ஒவ்வொருத்தரும் பிறருடைய சிறப்பை போற்றுறோம். மற்றவங்க வந்து அவங்க எந்த விதத்தில் சிறப்பாக இருக்காங்க போற்றி புகழை போற்றி பாட வேண்டும். நம்மையும் நாம் வந்து விட்டு கொடுக்கக்கூடாது. ஆக கொடுக்கறது அப்படின்னா நம்ம என்ன கொடுக்குறது அப்படின்னா, அவர்களுக்கு ஊக்கம் உற்சாகம் கொடுக்கலாம், நம்பிக்கையை கொடுக்கலாம். அவர்களுக்கு ஒரு ஏமாற்றத்தையோ வெறுப்பையோ பொறாமையோ கொடுப்பது வந்து அது வந்து சமுதாயத்துக்கு ஒரு தீங்கு விளைவிக்கும். பிறர் நல்ல விதமாக அவங்கள வாழ்த்து சொல்லுங்க. அவங்க வெற்றி அடைஞ்சிருந்தா, அவங்க அந்த அளவுக்கு அவங்களால செயல்பட முடியலன்னா அவங்களுக்கு உற்சாகமும் நம்பிக்கையும் கொடுங்க. இதுதான் ஒருத்தர் மற்றவங்களுக்கு செய்ய வேண்டிய ஒரு கடமையாக புரிஞ்சுக்கணுமே தவிர, இதில் வந்து நம்ம வேற ஒரு எண்ணத்தோடு பார்க்குறப்போ கட்டாயம் அந்த சமுதாயம் அழிஞ்சு போகும். கிட்டத்தட்ட அந்த ஒரு மார்க்கத்தில் இப்போ இந்த உலகம் போய்கிட்டு இருக்கு. இதை சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் நானும் இருக்கிறேன். இந்த நம் நாட்டு சமூகம் மீண்டும் பழைய அந்த அமைதி பூங்காவாக அனைத்தும் நிறைந்து சீரும் செழிப்புமாக வாழ வேண்டும் என்பது என்னுடைய ஆசையும் கூட. அப்படி ஒரு சமுதாயத்தை நோக்கி ஒரு சிலர் திரும்பி பார்க்குறாங்க, அது வெகு சிலராக மாறணுங்கிறத என்னுடைய ஆசை. மீண்டும் அடுத்த பகுதியில் இதே மாதிரி மனோவியல் சார்ந்த ஆரோக்கியத்தை பற்றி நம்ம பார்ப்போம். இதில் நம்ம இந்த நாலு முள்ள சுரப்பிகளுக்கு சொல்ல வேண்டிய காய் வந்து வெண்டைக்காய். இவ்வளோ நேரம் நம்ம பேசுனதுடைய அடிப்படை அதுக்கு தீர்வு என்னென்னா வெண்டைக்காய். மனோவியல் சார்ந்ததாகவும் இப்போ நிறைய விஷயத்தை பார்த்துருக்கோம். அடுத்த பகுதியில் நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.